திருமயம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கான புதிய கட்டிடத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக சென்னையிலிருந்து தொடங்கி வைத்தார். திருமயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருமயம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி கட்டிடத்தில் இயங்கி வருகின்றது. இந்நிலையில் இந்த கல்லூரிக்கான புதிய கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்று வந்த நிலையில் இன்று திருமயம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியினை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். திருமயத்தில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இந்த விழாவினை காண்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. சென்னையில் இருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்த பின் கல்லூரியில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மரு வை முத்துராஜா அவர்கள், முன்னாள் அரசு வழக்கறிஞர் திரு கே.கே. செல்லப்பாண்டியன் அவர்கள், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திருமதி விஜயலட்சுமி தமிழ்ச்செல்வன், மண்டல இணை இயக்குனர் திரு பொன் முத்துராமலிங்கம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ராமசுப்புராம், உதவி செயற்பொறியாளர் திருமதி சிந்தனை செல்வி, மாமன்னர் கல்லூரி முதல்வர் திருமதி புவனேஸ்வரி, அரிமளம் ஒன்றிய குழு தலைவர் திருமதி மேகலா முத்து, பொன்னமராவதி ஒன்றிய குழு தலைவர் திருமதி சுதா அடைக்கலமணி, அரிமளம் பேரூராட்சி தலைவர் திருமதி மாரிக்கண்ணு முத்துக்குமார், ஒன்றிய குழு உறுப்பினர் திரு அழகு என்ற சிதம்பரம், திருமயம் கல்லூரி முதல்வர் முனைவர் சண்முகவள்ளி, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் திரு பொன் ராமலிங்கம், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு ஆ முத்து, வட்டாட்சியர் திரு புவியரசன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் திரு ரா சங்கர், திரு பி வெங்கடேசன், உதவி பொறியாளர் திரு சுதர்சன், உதவி மின் பொறியாளர் திரு கமால் மற்றும் திரு கணேசன், கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சார் சார் அப்படியே இங்கே பாருங்க சார். சார்
குறைந்த மாவட்டில் உணர்ச்சி பெருக்கில் மகனை ஆற தழுவி ஆனந்த கண்ணீர் வடித்துள்ளார். தாய் மற்றும் மகனிடையே நிகழ்ந்த உணர்ச்சிபூர்வமான வீடியோ இணைய தளங்களில் வைரலாகி வருகிறது.
மேடம் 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 அப்படியே இங்கே பாருங்க. மேடம் அப்படியே இங்கே பாருங்க.
அளவுக்கு தலைவர் தளபதியுடைய அரசு அக்கறை எடுத்துக்கொண்டு செயல்படுகிறது என்பதற்கு ஒரு உதாரணம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். 12 கோடியே 46 லட்சம் ரூபாய் இதில் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு அத்தோடு இல்லாமல்.
இருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதை போல எல்லா மாவட்டங்களிலும் நம்மளுக்கு வந்து ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இருக்கணும். இது போன்ற அனைத்து உயர்கல்வி படிப்புகளிலும் தமிழ்நாடு மாணவர்கள் வந்து அதிகமான வகையில் சேர்ந்து படிக்கணும், இன்னும் உயர்நிலையை அடையணும் அப்படின்னு சொல்லி இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக பல்வேறு மாணவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் முழுவதையும் நிறைய பயன்பெற இருக்காங்க. இதில் இப்போ சேர்ந்திருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் first year, second year, third இயரில் ஒரு 5 டிகிரி கொடுத்துருக்காங்க. இதில் சேர்ந்திருக்க அனைத்து மாணவர்களும் இன்னும் அதிகமாக படித்து உங்களோட வாழ்க்கையில் வந்து இன்னும் அதிகமாக வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.